வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான புது வீடு காட்ட போகிறேங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துங்க. திருப்பூர்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் கரெக்டாக மங்களத்துக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க நீலி பிரிவுங்க. அந்த நீலி பிரிவுலேருந்து கரெக்டாக லெஃப்ட் கட் பண்ணோம்னா ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு வந்துருங்க உங்களுக்கு. சூப்பரான வீடுங்க. சின்ன பட்ஜெட்டில், அது ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபாவில் அழகான வீடு கட்டியிருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு, சின்ன ஃபேமிலிக்கு அழகான வீடு உங்களுக்கு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் சொல்லி நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க, உள்ள ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. தெளிவாக இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது அடி ஒட்டிக்கிறாங்க. பெல்லர் போட்டு ஆலா பிளாக் கல்லில் கட்டியிருக்காங்க. வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் வசதி இருக்குங்க, தண்ணி தொட்டி இருக்குது உங்களுக்கு, அவுட்டர் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு, பெல்லர் போட்டு கட்டியிருக்காங்க. வீடு நல்ல வீடு உங்களுக்கு. ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. இந்த சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஏழுங்க. பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க உங்களுக்கு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. அழகான வீடு உங்களுக்கு. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. வாஸ்துக்கு நூறு சதவீதம் ஏற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்டில் கட்டிக்கிறாங்க. பில்டிங்கோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டும் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. இருபத்தி நாலு லட்ச ரூபா விலையே சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நெகர்சபிள் தான். நேரடியாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. வந்து நேரில் பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டுங்க, வீடு பிடிச்சிருந்தா விலை சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தர்றேன்னு சொல்லிக்கிறாரு. நேரில் பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. வீடு அழகான வீடுங்க. திருப்பூரில் வேலைக்கு போகிற மாதிரி பக்கத்துலேயே வீடு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல வீடு தான். அழகான வீடு. ஆலப்பிளாக்கல்ல செங் ஆலப்பிளாக்கல்ல பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு உங்களுக்கு. ஏரியா பக்கா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. முப்பது அடி தடத்து மேலேயே இருக்குது உங்களுக்கு வீடு. அழகான வீடு உங்களுக்கு. என்னோடய சேனலை பார்த்துக்கிறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தெளிவான வீடியோஸை நல்லா விசாரித்து பார்த்து தெளிவான வீடியோஸ் எடுத்து பார்த்து போடணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோ தான் காட்டுவேன். சைட்டு நல்ல வீடு சைட்டை தான் காட்டுவேங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.